அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தான் அதிபர் பதவி விலகலா, உள்துறை அமைச்சர் விளக்கம். பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி அர்ஜார்தி பதவி விலகுவதாக வெளியான செய்திகளுக்கு அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் மகௌசி பதிலளித்துள்ளார். பாகிஸ்தானின் அதிபர் ஆசிப் அலி அர்ஜார்தி பதவி விலகுவதாகவும் அவருக்கு பதிலாக அந்நாட்டின் இராணுவ தளபதி மார்ஷல் அசீம் முனீர் அதிபராக போவதாகவும் சமூக ஊடகங்களிலும் வலைத்தளங்களிலும் செய்திகள் பரவலாக வெளியாக இருந்தன. இந்த செய்திகள் அனைத்தும் வெறும் வதந்தி என நிராகரித்த பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி, பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், அதிபர் ஜர்தாரி ஆகியோரை குறிவைத்து இத்தகைய பிரச்சாரத்தை யார் செய்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்று தனது எக்ஸ் வலைத்தளத்தில் தெரிவித்துள்ளார். நான் பட்டியலிட்டு கூறியிருக்கின்றேன். அதிபரை பதவி விலக கேட்பது குறித்து எந்த ஒரு உரையாடலோ அல்லது சிந்தனையோ இல்லை. அவர் இராணுவ தலைவர்களுடன் வலுவான மற்றும் மரியாதைக்குரிய உறவுகளையே கொண்டுள்ளார். இந்த பொய்யான தகவல்களை பரப்பும் அனைவரும் வெளிநாட்டு அமைப்புகளுடன் இணைந்து உங்கள் விருப்பம் போல செயற்படுங்கள். எங்களை பொறுத்தவரை பாகிஸ்தானை மீண்டும் வலுவாக்க என்ன தேவையோ அதையே நாங்கள் செய்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இத்தகைய பொய் பிரச்சாரங்களை யார் பரப்புகின்றார்கள், ஏன் பரப்புகின்றார்கள், இதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என அனைத்தும் தனக்கு தெரியும் என்று அதிபர் ஜர்தாரி கூறியதாக அமைச்சர் நக்வி மேற்கோள் காட்டியுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அசிம் முனீர் மூன்றாண்டு காலத்திற்கு பாகிஸ்தான் இராணுவ தலைவராக பதவி உயர்த்தப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவரது பதவிக்காலத்தை ஐந்து ஆண்டுகளாக நீட்டித்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு நடந்த மாணவர் புரட்சியில் பெரும் வன்முறை வெடித்தது. இதில் பலர் கொல்லப்பட்டார்கள். இந்த போராட்டம் மற்றும் வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசு கவிழ்ந்தது. அத்துடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்த போராட்டத்தில் நிகழ்ந்த கூட்டுக்கொலை, சித்திரவதைகள், வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக ஷேக் ஹசீனா மற்றும் அப்போதைய உள்துறை மந்திரி அசாமுது கான், அப்போதைய போலீஸ் ஐஜி சௌத்ரி அப்துல்லா ஆகியோர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நாட்டின் சர்வதேச குற்றாய தீர்ப்பாயத்தில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் நேற்று முறைப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை ஆரம்பமாகியுள்ளது. அப்போது முன்னாள் ஐஜி சௌத்ரி அப்துல்லா மட்டும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அவரை போலீசார் பலத்த காவலுடன் ஆஜர்படுத்தினர். இதில் இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும் கூட்டுக்கொலை மற்றும் சித்திரவதை தொடர்பான வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பது அவரது கட்சியினருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகின்றது.
இந்தியாவின் குஜராத்தில் திடீரென இடிந்து விழுந்த ஆற்றுப்பாலத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. குஜராத் மாநிலத்தில் ஆற்றுப்பாலம் திடீரென இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. குஜராத் மாநிலம் வடோதரா மாவட்டம் பத்ரா தாலுகாவில் ஆற்றின் குறுக்கே கம்பீரா முஜிபுட் பகுதிகளை இணைக்கும் பாலம் இருந்தது. வழக்கம் போல நேற்று காலை வாகனங்களில் ஏராளமானோர் பள்ளி கல்லூரிகளுக்கும் வேலைக்கும் சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றில் விழுந்தது. இதனால் பாலத்தில் சென்ற பலர் வாகனங்களுடன் ஆற்றில் விழுந்தார்கள். இதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்வடைந்துள்ளது. அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் ஆற்றில் நீந்திச் சென்று பலரையும் மீட்டார்கள். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார், தீயணைப்பு படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டார்கள். இந்த பாலம் ஆனந்த் மாவட்டத்தையும் வடோதரா மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் முக்கிய பாலமாக அமைக்கப்பட்டுள்ளது. பாலம் இடிந்து விழுந்து குறித்து உடனடியாக விசாரணை நடத்தப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த இரண்டு ட்ரக்குகள், எஸ்யூவி கார், வேன் உள்ளிட்ட வாகனங்கள் ஆற்றில் விழுந்தமை தெரியவந்துள்ளது. பாலம் இடிந்து விழுந்ததை நேரில் பார்த்த பொதுமக்கள் கூறும்போது, பாலத்தில் விரிசல் விடும் சப்தம் பயங்கரமாக கேட்டது. சில வினாடிகளில் பாலத்தின் ஒரு பகுதி அப்படியே இடிந்து முற்றாக கீழே விழுந்தது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். கனடாவில் விமான பயிற்சியின் போது இரு விமானங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். மெனிடோபா ஸ்டெயின் பார்க் பகுதியில் விமானம் ஓட்டும் பயிற்சி மையம் ஒன்றில் குறித்த இருவரும் தனித்தனியாக விமானத்தை இயக்கும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன்போது வின்னிபெக்கிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு விமான நிலையம் அருகே இருவரும் விமானத்தை தரையிறக்க முயன்ற வேளை நானூறு மீட்டர் உயரத்தில் இருவரின் விமானங்களும் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான விமானங்கள் தீப்பிடித்ததில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த சம்பவம் தொடர்பில் கனடா போக்குவரத்து பாதுகாப்பு சபை விசாரணைகளை நடத்தி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏமனை சேர்ந்த கவுதி போராளிகள் சரக்கு கப்பலை தாக்கி மூழ்கடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை தொடர்ந்து ஹிஸ்புல்லா, கவுதி என பல ஆயுத குழுக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கடந்த பல ஆண்டுகளாக கவுதி உலக நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் படுகொலைகளையும் இன அழிப்பையும் நிறுத்தும் வரை செங்கடலில் இஸ்ரேலுக்கு செல்லும் அனைத்து கப்பல்களையும் குறிவைப்போம் என அறிவித்திருந்தார்கள். செங்கடலில் செல்லும் இஸ்ரேலிய அமெரிக்கைக்கு சார்பான கப்பல்கள் அனைத்தும் கவுதிகளால் குறிவைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சமீபமாக செங்கடலில் அவர்கள் ஆதிக்கத்தை அமெரிக்கா கட்டுப்படுத்துவதற்கு முயன்ற போதும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில் தற்போது செங்கடலில் பயணித்த கப்பல் ஒன்றின் மீது கப்பலுக்குள் அதிரடியாக ஏறி குண்டுகளை வைத்து கவுதிகள் மூழ்கடித்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் கப்பல் பணியாளர்கள் மூன்று பேர் பலியாகியுள்ளார்கள். மேலும் கப்பலின் அடித்தளங்களை கவுதி குழு பலமாக சேதம் செய்ததால் கப்பல் முழுமையாக மூழ்கியுள்ளது. கப்பலில் இருந்த இருபத்தி ஐந்து பேரில் ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் கப்பலை மீட்கும் முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளது.
பல கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தக பொருட்கள் கடலில் மூழ்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு கப்பல் செல்வதற்கு தடை விதித்துள்ள ஹவுதிகள் எந்த நாட்டு கப்பலாவது இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு சென்றாலோ இஸ்ரேலின் துறைமுகத்திலிருந்து வேறு நாடுகளுக்கு பயணித்தாலோ செங்கடலில் மூழ்கடிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த சூழ்நிலையில் இந்த கப்பல் ஹவுதிகளால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் சமீபத்திய வெப்ப அலையின் போது கூடுதலாக இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் இறந்ததாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இது காலநிலை நெருக்கடி ஐரோப்பிய நகரங்களில் வெப்பம் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கை மூன்று மடங்காக அதிகரித்துள்ளதாக எச்சரித்துள்ளார்கள். மனிதர்கள் புதை வடிவ எரிபொருட்களை எரிப்பதாலும் காடுகளை வெட்டுவதாலும் ஏற்படும் உலகளாவிய வெப்பமயமாதல் ஜூன் மாத இறுதியில் மற்றும் ஜூலை தொடக்கத்தில் ஐரோப்பாவின் பெரும்பகுதி கடுமையான வெப்பநிலைக்கு மிகவும் தீவிரமாக்கியுள்ளது. காலநிலை நெருக்கடி இல்லாத உலகத்துடன் ஒப்பிடும்போது நகரங்களில் வெப்ப அலைகள் போசி வரை வெப்பமாக இருந்ததாக உலக வானிலை பண்புக்கூறு குழுவின் ஆய்வு தெரிவித்துள்ளது. லண்டன், பாரிஸ், மேட்ரிட், பார்சிலோனா மற்றும் ரோம் உட்பட பன்னிரண்டு நகரங்களில் ஏற்பட்ட இறப்புகளில் சுமார் அறுபத்தி ஐந்து சதவீதத்தை கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இரண்டாயிரத்தி முன்னூறு மதிப்பிடப்பட்ட வெப்ப இறப்புகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் காலநிலை நெருக்கடியின் விளைவாக இருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்தம் இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் தொடர்பாக இருதரப்பிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தம் வகித்து வரும் சூழலில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. நெதன்யாகுடனான சந்திப்புக்கு பின்னர் அமெரிக்காவில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப் இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்தில் காசாவில் போர் நிறுத்தம் பெற வாய்ப்புள்ளது என நினைப்பதாக குறிப்பிட்டார். எனினும் இந்த வாரத்தில் இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் வசமுள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்பதற்காகவே ட்ரம்ப் நெதன்யாகு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களை ஹமாஸ் இயக்கத்தினர் தீவிரப்படுத்தியுள்ளதால் இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகள் பாரியளவில் அதிகரித்துள்ளன. கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஹமாஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நூற்றுக்கணக்கான இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கும் சூழலில் காசாவில் போரை உடனடியாக நிறுத்தும்படி பணைய கைதிகளின் உறவினர்கள் மட்டுமல்ல இஸ்ரேலின் பல்வேறுபட்ட கட்சிகளும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். காசாவில் போர் தொடர்ச்சியாக நடைபெற்றால் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்து என்பதற்கு அப்பால் அங்குள்ள இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் அது ஒரு மரணப்பொறியாக மாறிவிட்டதாக பலரும் இஸ்ரேலுக்குள் கண்டனங்களை வெளியிட்டிருப்பதுடன் நெதன்யாகுவின் தனிப்பட்ட அரசியல் நலனுக்காக இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கு தொடர்ச்சியாக உயிரிழப்பதாக பல்வேறுபட்ட கண்டனங்களும் எழுந்துள்ளது.
காசாவில் அல்கசாம் அல்குட்ஸ் படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தின் போது எந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை ஹமாஸ் தான் தீர்மானிக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்றிரவு பணைய கைதிகளின் குடும்பங்களிடம் தெரிவித்ததாக வாஷிங்டன் கூட்டத்தில் ஒருவர் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுக்கு தெரிவித்துள்ளார். இதுவரை ஹமாஸினுடைய பல்வேறுபட்ட நிபந்தனைகளை மறுத்து வந்த நெதன்யாகு அண்மைய வாரங்களில் ஹமாஸ் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் சூழலில் ஹமாஸின் நிபந்தனைகளுக்கு அடிபணியலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.